ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ணையில் கீரிப்புள்ளியோட தொல்லை அதிகமாகிடுச்சு. நிறைய கோழி குஞ்சுங்க பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 கோழி, பாக்கி குஞ்சுங்க இந்த மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் இன்றைக்கி நைட்டு கூண்டு வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதை பாருங்கள், இதுதான் கூண்டு. தெரியுதா? கொஞ்சம் வெளிச்சம் இருக்காது, ஏன்னா இருட்டாக இருக்கிறதால அப்படி இருக்கும். வாங்க காட்டுறேன். என்ன அதுக்கு கண்ணி வைக்கிறதுக்கு ஒரு சின்ன கோழி குஞ்சு பிடிக்கணும், அதான் ஒரு மாதிரியாக இருக்குது நமக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இருங்க இருங்க இருங்க, கேமரா வச்சு எடுக்கிறேன்னா அம்மா இதை பிடிங்க, அப்படி எடுங்க. கேமரா வச்சு எடுக்கிறேன்னா இதுதாங்க கூண்டு. இன்றைக்கி வச்சு தலைவரை பிடிச்சி வேறு எங்கேயாச்சும் கொண்டு விட்டுற வேண்டியதான். நிறைய அதிகமாகிடுச்சு வர வர, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருங்க,
அது நிறையா குஞ்சு பொரிச்சு.
அது வேறு குட்டி வேறு நிறைய போட்டிருக்கு போல இருக்கு. கூண்டு கட்டு.
நாய் விரட்டுது, இருந்தாலும் நாய்க்கு பயப்பட மாட்டேங்குது.
ஆமாம், நாய்க்கே டேட்டா கொடுக்குதுல்ல.
ம்
இந்த பாருங்க, இந்த கோழி குஞ்சு தான் போட போகிறேன்.
ம்
தெரியுதா? வீடியோவில் தெரியுதா கோழி குஞ்சு? இல்லை, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உனக்கு ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது, நீ சேஃபாக இருப்ப. உங்களெல்லாம் பிடிக்கிற கீரி புள்ளையே பிடிச்சிருவோம். கூண்டில் ஒரு கம்பி இருந்தது, எங்கம்மா அது? ஏம்மா கூண்டில் ஒரு கம்பி இருந்தது எங்க?
ம் மேலே விழுந்து கிடக்கா பாரு. மேலே விழுந்து கிடக்கா பாரு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அந்த கம்பி எடுத்துக்கா.
என்ன கம்பி?
அந்த இது
சின்ன கம்பியா?
அங்கே போய் எடுத்துட்டு வந்த சொல்லு.
கட்டு கம்பியா?
ம்
மேலே எதுவும் கிடக்காது, கொஞ்சம் பாரு.
அந்த ரோல்லேருந்து போய் எடுத்தா.
இந்த ரோல் இது.
ரவுண்டா கம்பி. இது உள்ள மூடுறது எங்க?
அதான் தேடுறேன்.
மூடுறதை காணோம். பிளேட் ஒன்று.
என்ன பிளேட்டு?
சைடில் சைடில் மூடுறது.
கத்தக்கூடாது. ஏய். அம்மாவுக்கு கேமராலாம் எடுக்க தெரியாது. அப்படி இப்படி தான் இருக்கும், பார்த்துங்க. சத்தம் போடக்கூடாது, நீங்கள் காட்டுங்க. சத்தம். வாங்க. லைட்டுங்க இருட்டு. லைட்டுங்க.
ம். ஏன் லைட்டு போடாமல் எப்படி? நான் டார்ச் எடுத்துட்டு வரலையே.
ஆ, டார்ச் எடுத்துரும்.
எப்படி?
கத்தக்கூடாது. ஏன் கத்துறீங்க?